அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவஞான போதம், சிவனருளால் சிவஞான போதம் பனிரெண்டாவது நூற்பா. இந்த பனிரெண்டாவது நூற்பா என்ன சொல்ல வருது? இந்த பனிரெண்டாவது நூற்பா என்ன சொல்ல வருதுன்னு பார்ப்போம். பனிரெண்டாவது நூற்பா, செம்மலர் நோந்தால் சேரல் ஒட்டா அம்மலம் கழீஇ அன்பரோடு மரீஇ மாலர நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமே. செம்மலர் விரிந்த அந்த தாமரை போல் இருக்கின்ற, மிகப்பெரிய தாமரையில் வீற்றிருக்கின்ற தாமரை போல் இருக்கின்ற இறைவனை எந்நேரம் சேரல் நோந்தால் சேரல் ஒட்டா, அந்த அந்த தன்மையோடு நம்மளால் எந்நேரமும் இருக்கவே முடியல, முடியாது. அவர் தான் சேரணும், அவர் தான் இருக்க முடியாது, சேர முடியாது. அப்படி முடியாத தன்மை நமக்கு அப்பப்போ அந்த மல வாசனை வரும். அந்த வாசனை வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல அம்மலம் கழிச்சிடணும், மல வாசனையை கழிச்சிடணும். அன்பரோடு மருவி சிவனோடு, இப்போ சிவத்தன்மையோடு இருக்கிறோடு, அந்த உணர்ந்தவரோடு அவர்களோடு சேர்ந்து அந்த அன்பை பெற்று சிவமாக திளைத்து மாலர நேயம் அழிந்தவர் வேறும். சிவ சிவாச்சாரியார் சிவனடியார்கள் இந்த சங்கம வழிபாடு செய்கிறவங்க கூடலாம் சேர்ந்து அவர்களை சிவமெனவும், சிவனை சிவமேனி லிங்கத்து திருமேனியை சிவமெனவும், ஆலயம் தானும் ஆலயம் சென்று ஆலயத்தில் இருக்கக்கூடிய திருமேனிகளை சிவமெனவும் இறைவன் எனவும் அரண் என தொழுமை, அரண் அவர்தான் எல்லாமே என்று தொழ தொழுமே தொழ வேண்டும். நான் முன்னாடி இந்த விளக்கம்லாம் சொன்ன அந்த வழிபாடு முறைகளை தொடர்ந்து கடைபிடித்து கொண்டே இருக்கும் பொழுது நிஷ்டை கைகூடி கொண்டே எல்லாம் இறைவன் செயல், என்னுளிருந்து செய்வது இறைவனே என்கின்ற நிலையை அறிவித்தால் அறியும் பொருளாகிய இந்த ஆன்மா உணர்ந்து அதை சார்ந்து இருந்து அதன் வண்ணமாகவே மாறி ஒரு நாள் மரத்திலிருந்து உதிரும் சருகு போல உதிரும் அந்த இலை உதிர்வது போல அப்படி மெதுவாக இந்த உடல் வலியில்லாமல் உதிர்ந்து ஆன்மாவானது வீடு பேறு அடைந்து இறைவன் அடி சேரும். அதுக்காக ஒரு இப்போ சின்ன சின்னதாக விளக்கம் சொன்னோம் இல்லையா, அதுக்காக ஒரு எல்லாம் சொல்லலாம். அனைந்தோர் கூட இருக்கணும், இந்த மூன்று முறையான வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு செய்யும்போது இந்த மனநிலையில் இருக்கணும். இந்த மனநிலை இருக்கிறது தான் நான் சொல்கிறேன். அந்த செம்மலர் நோன்தாள், அந்த அவருடைய ம பெரிய தாமரை இதழ் போல் இருக்கக்கூடிய வீட்டிற்கூடிய அந்த மிகப்பெரிய சக்தி கொண்ட அந்த பிரபஞ்ச சக்தி கொண்ட இறைவன் சேரல் அவரும் கூட சேரணும் அப்படின்னா ஒட்டாத அந்த நிலை இருக்குதே, அதனால் இது எல்லாத்தையுமே நீக்கிட்டு இப்படி நம்ம வழிமுறை முறையை செய்து அதை சார்ந்து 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 அதிலேயே இருந்து அரண் அனைத்தையும் அரண் என தொழுமே, அனைத்தையும் இறைவன் என தொழுதும் போது. இன்னொரு ஒரு முக்கியமான இது கடைசியாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, அனைத்தையும் இறைவன் என தொழுது விட்டு நாம் அப்படியே இருந்து கொண்டு இருக்கும்போது முக்தி நமக்கு கிடைத்துவிடும். இது முக்தி நிலைக்கான முழு வழிமுறை. இதுவரை என்னோடு பயணித்த அன்பு ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மெய்கண்ட நாயனார் இந்த சிவஞான போதம் யாருக்கு அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, சகலர் அப்படின்ற மூன்று மலங்களும் என்னுள்ளே இருக்கிறது. நான் மாயையிலும் இருக்கிறேன், இறை அனுபவத்திலையும் இருக்கிறேன், அப்பப்போ இந்த மாதிரி நிலையெல்லாம் இருக்கு இருக்குது என்று சொல்லக்கூடிய இந்த சிவஞான போதம் யாருக்குன்னா சகலருக்குத்தான் என்று கூறுகிறார். இதை நல்ல விளக்கம் என அடியார்கள் சொல்ல, இறைவனை வணங்கும் யாராவது ஒரு அடியார் சொல்ல கேட்டது உங்களுடைய புண்ணியம். இந்த புண்ணியம் உங்களை அடுத்த நிலைக்கு இறைவனே குருவாக இருந்து அழைத்து செல்வார் அப்படின்றதையும் மெய்கண்ட நாயனாரே இதற்கு கடைசியில் சொல்லிடுறார். இந்த புத்தகத்தை எழுதின இந்த விஷயத்தை சொல்லி கடைசியில் இதை சொல்லி முடிச்சிடுறார். அனைத்தையும் அரணென தொழும் அந்த நிலைக்கு நாம் வர வேண்டும், அனைவருக்கும் அது கிடைக்க வேண்டும் என இந்த பிரபஞ்ச பேரருளாக வீற்றிருக்கும் எம்பெருமான் ஈசனை மனமாற வணங்கி ஒத்துழைப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.